Kulithalai வருவாய் கோட்டாட்சியர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் அலுவலர்கள் மூன்றாவது நாளாக பணி புறக்கணிப்பு போராட்டம். பொதுமக்கள் பாதிப்பு. வெறிச்சோடி இருக்கும் அலுவலகம். கரூர் மாவட்டம் குளித்தலை சார் ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் வருவாய் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்தனர். தமிழக அரசு வருவாய்த்துறை சார்ந்த அலுவலர் சங்கங்களின் கோரிக்கையை நிறைவேற்றாமல் கால நீட்டிப்பு செய்து வந்தனர். பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் தமிழகம் முழுவதும் பணி புறக்கணிப்பு மற்றும் போராட்டத்தில் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் குளித்தலை வட வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மாவட்ட வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் மாவட்ட செயலாளரும் குளித்தலை தலைமை இடத்து துணை வட்டாட்சியருமான ஜெயவேல் காந்தன் தலைமையில் தனி வட்டாட்சியர்கள் மகமுனி, மதியழகன், வைரப்பெருமாள், வட்ட வழங்கல் அலுவலர் நீதிராஜன் ஆகியோர்கள் முன்னிலையில் இன்று மூன்றாவது நாளாக பணி புறக்கணிப்பு மற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து அலுவலர்களும் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் பொதுமக்கள் சார் ஆட்சியர் மற்றும் வருவாய்த்துறை அலுவலகத்தில் பல்வேறு சான்றிதழ் மற்றும் தேவைகள் குறித்து வரும் பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் செல்கின்றனர். அதிகாரிகள் பணி புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் வெறிச்சோடி இருந்து வருகிறது. தமிழக அரசு பொதுமக்கள் நலன் கருதி வருவாய்த்துறை சங்கத்தின் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.